ஸோ இது ஒரு டிசைனு. ஸோ இது ஒரு மாடலு. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் பார்த்தோன்னே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் அனுப்ப முடியும் இந்த கலர் எனக்கு வேணுன்றதை.
இப்போ இது வந்து ரேஞ்ச் என்ன வரும் ப்ரைஸ்?
ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன்ஸ் வந்து. ஸோ இது ஒரு டிசைனு. வேணுன்றதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு சூப்பர் லுக்கில் செம்மையாக கொடுத்துருக்காங்க இந்த இது ஃபுல்லாக. இதுக்கு வந்து ஆன்லைனே தேவையில்ல, ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் வரவங்களே இதை ஃபுல்லாமே எடுத்துருவாங்க. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம K M Textiles தாங்க இருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்கள் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க Pranjul chudithar எப்போ வரும்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நம்ம K M Textiles புதுசாக வந்து இறங்கிருச்சு. ஸோ வித்து லைனிங்கோடய இறங்கிருச்சுங்க. ஸோ இப்போ அதோட வீடியோ தான் நம்ம இந்த ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த churidar, Pranjul chudithar. So catalogue model இது. இந்த கேட்லாக் கூட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதான் மாடலு, டாப்பு இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு. ஸோ டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு வித்து லைனிங்கோடய வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு வித்து லைனிங்கு. ஸோ இது டாப்பு, இது பேண்ட்டு. இது பேண்ட்டு வித்து சாலோடய வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பேண்ட்டு. இது இது பார்த்தீங்கன்னா சாலு உங்களுக்கு இந்த மாதிரி செட்டாக வந்துடும். ஸோ இது பாருங்கள், இது ஒரு கலரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த டாப்பு இது. ஸோ இது ஒரு டிசைனு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது இது பார்த்து சைஸ் எடுத்துக்கிட்டோம்னா எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி செட்டாக பேண்ட்டு வந்துடும், சாலு வந்துடும். இது சாலு, ஸோ இது பேண்ட்டு, இந்த மாதிரி பேண்ட்டாக வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துருக்க சைஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்எல் சைஸு. ஸோ இதில் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஸோ பிளாக் கலரு நிறையா பேர் லைக் பண்ணி போடுற கலரு.
இப்போ இது வந்து ரேஞ்ச் என்ன வரும் ப்ரைஸ்?
ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன்ஸ் வந்து. இது ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து இப்போ தான் புதுசாகவே வந்திருக்கு. ஸோ நம்ம K M Textiles இப்போ தான் புதுசாக வந்திருக்கு. இது ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதோட காசு ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா செவன் ஃபார்ட்டி, எழுநூற்றி நாற்பது ரூபா வித் லைனிங்கோடய நம்ம கொடுத்துக்கிருக்கோம். ஸோ இது டாப்பு, இது வந்து பேண்ட்டு, சாலு, இந்த மாதிரி சாலோட வந்துடும். கான்ட்ராஸ்ட்டாக செம்மையாக கொடுத்துருக்கோம் நம்ம K M Textiles. So இப்போ அடுத்து நீங்கள் பார்க்குறது அதே தான். ஸோ இது ஒரு மாடலு. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் பார்த்தோன்னே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் அனுப்ப முடியும் இந்த கலர் எனக்கு வேணுன்றதை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலு. ஸோ அந்த மாதிரியான உங்களுக்கு சாலும் இதுவும் பேண்ட்டும் வந்துடும். ஸோ உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள் டிசைனு. ஸோ இது ஒரு டைப்பு. அப்படியே உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வேணுன்றதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப்பு.
ஸோ அதே மாதிரி தான் ஷாலும் பேண்ட்டும் உங்களுக்கு டார்க் கலர்.
டார்க் கலராக இருக்கும்.
ஆமாம், டார்க் கலர் லைட் கலர்ஸ் ரெண்டுமே இருக்கும். உங்களுக்கு எது வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குறது ஃபுல்லாக டார்க் கலர்ஸ். இது க்ரீன் கலரில் செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு சூப்பர் லுக்கில் செம்மையாக கொடுத்துருக்காங்க இந்த இது ஃபுல்லாக. ஸோ ஃப்ளவர் டிசைன் பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் வந்துடுது.
இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான்.
ஆ ஃப்ரீ சைஸ் இல்லை, சைஸ் வாரியாக வரும். எல்லு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாம் சைஸ் வாரியாக வரும். எந்த சைஸ் வேணால் நீங்கள் அதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஷால் பேண்ட்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாகவே வந்துடும். ஸோ கான்ட்ராஸ்ட்டாகவும் இருக்குது, செல்ஃப் டிசைனாகவும் வந்துடும். ஸோ ஒயிட் பேஸில் வருது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி நாற்பது ரூபா ரெட்டு. இது ஒயிட்டு, நிறையா பேருக்கு ஒயிட்டு பிடிக்கும். ஒயிட்டில் ரோஸ் கலர் இது வச்சு செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஷாலு பேண்ட்டு எல்லாமே இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஷாலு பேண்ட்டும் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பாருங்கள், மஸ்டர்ட் கலரில் சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புது வரவு. இப்போ K M textile இப்போ வந்து இறங்கியிருக்கு. வந்தோடனே உங்களுக்கு உடனே வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்லைனே தேவையில்ல, ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் வரவங்களே இதை ஃபுல்லாமே எடுத்துருவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது ரூபா, இது ஒரு ரேட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுடிதார், இது இது சாலு, இது பேண்ட், இந்த மாதிரி செட்டாகவே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பாருங்கள், இது ஒரு மாடலு. ஸோ உங்களுக்கு எல்லாமே ஏன் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னா நீங்கள் மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும், டிசைன்ஸ் கலர்ஸ் அப்படின்றதுக்காக தான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஸோ இது மட்டும் தானா நம்ம K M textile அப்படின்லாம் இல்லை, இதிலே கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா வீடியோவில் எல்லாமே நம்ம காமிக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பீஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். வெறும் பத்து பீஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். கலெக்ஷன்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா முப்பது கலர்ஸுக்கு மேலே இருக்குது, முப்பது கலர்ஸுக்கு மேற்பட்டு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே நம்ம K M textile க்கு வாங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோலாம் வரும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ பட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஃபர் வீடியோலாம் நம்ம அப்பப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் அப்படியே அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். இப்போ விட வருகிறேன். Tata, bye bye.